தக்காளி சாறு குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தக்காளியில் பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளது. தக்காளியில் வைட்டமின் ஏ இருப்பதால் உணவில் தினம்தோறும் சேர்த்து வந்தால் கண் பார்வை குறைவு ஏற்படாது. நுரையீரல் புற்றுநோய், வயிற்றுப் பகுதியில் புற்றுநோய் உள்ளவர்கள் தக்காளி சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் குறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. தக்காளியை நேரடியாக சாப்பிட விரும்பாதவர்கள் அதன் சாறை எடுத்து குடிக்கலாம். தக்காளி சாறு செய்வது எப்படி என பார்ப்போம். அரை கிலோ தக்காளியை எடுத்து அதை நன்றாக கழுவி துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். நறுக்கிய தக்காளியை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து வடிகட்டி நான்கு டம்ளர் அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். இத்துடன் இரண்டு கப் தண்ணீர், தேன், லெமன், உப்பு போட்டு கலந்து பரிமாறவும். தக்காளி சாறு தொடர்ந்து குடித்து வந்தால் முகம் பளபளப்பாக மாறும். சரும செல்களுக்கு புத்துயிர் அளித்து வயதாகும் செயல்திறனை தடுக்கும். இதனால் சருமம் மென்மையாக இருக்கும். உடலில் அதிகப்படியாக சேரும் கொலஸ்ட்ராலை கரைக்க பயனளித்து உடல் எடை கூடாமல் பாதுகாக்க உதவும். கொலஸ்ட்ரால் கட்டுப்படுவதால் இதய நலனும் மேலோங்கும். தொண்டை, கண் மற்றும் கூந்தலின் ஆரோக்கியத்திற்கு வலு சேர்க்கிறது. செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள உதவுகிறது. சிறுநீரக கற்கள் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த ஜூஸ் குடிக்கக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.